ஹை ஃப்ரெண்ட்ஸ், டிவி ஷோவில் ஆங்கரிங் பண்ணுற ஆதவன் அண்ட் ஆக்டரும் ஆகிய இவர் இப்போ ரீசெண்டாக தளபதி விஜய் அவர்களை பற்றி ஒரு மீடியாவில் பேசியிருக்காரு. அதில் அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் பற்றி பேசினா அவரோட படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு பயத்திலே சில பேர் அவரை பற்றி பேசாமல் இருக்காங்க. எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கண்டிப்பாக நடிக்க வந்துடுவார். ஏன் மீண்டும் சினிமாவுக்கு வந்தீர்கள் என கேட்டால் ரசிகர்கள் வேண்டுகோள் வைத்தார்கள், அதனால தான் மீண்டும் நடிக்க வந்தேன் அப்படின்னு சொல்றார் பாருங்க அப்படின்னு சொல்லி நடிகர் ஆதவன் அவர்கள் பேசினது சோசியல் மீடியாவில் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இவர் என்னதான் சொன்னாலும் விஜய் அவர்கள் ஆல்ரெடி சொன்னது மாதிரி தான், என்னுடைய கடைசி படத்தை முடிச்சுட்டு முழு நேர அரசியல்வாதியாக தான் மாற போறேன், அரசியல் களத்துல எங்களோட வெற்றியை காமிக்கணும், இது மக்களுக்கான நேரம், நான் இவ்வளோ நாள் பாடுபட்டது மக்களுக்காக தான், ஸோ அதை அரசியல் மூலமா மக்களுக்கு நல்லது பண்ண போறேன் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் விஜய் அவர்கள் வந்தாரு. அண்ட் கண்டிப்பா என்ன நடந்தாலும் மீண்டும் சினிமாவுக்கு வரமாட்டாரு. என்னதான் ரசிகர்கள் கூப்பிட்டாலும் மக்கள் பணிக்குன்னு சென்ற பின்பு நான் இதுக்கு திரும்ப மாட்டேன் அப்படின்ற முடிவுல தெளிவா இருக்காரு தளபதி விஜய் அவர்கள். ஆதன் அவர்கள் பேசுனது எந்த வகையிலும் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய செலிபிரிட்டிஸ் விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் பட் சில பேர் விஜய் அவர்களுக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காங்க. இவர் ஜெயிக்க மாட்டாரு, இப்ப இன்னும் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சப்போர்ட் இல்லாம இருக்காங்க. ஆனா தளபதி விஜய் அவர்களோட ரசிகர்கள் செம்ம சப்போர்ட்டிவா இருக்கிறதுனால கண்டிப்பா விஜய் அவர்கள் பெரும்பான்மையான வெற்றியை காமிப்பாரு அப்படின்னு ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் ஆதவன் சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.